ஸோ ப்ரமோவில் நீங்கள் பார்த்தது ஒரு ப்ராங்க் ஃபைட்டுன்னு உங்களுக்கு ஒரு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் ப்ரமோக்கு வீடியோ போடலை. ஏன்னா அது வந்து சும்மா பிரஜின், அதுக்கப்புறமா பிரவீன் அண்ட் கமருதீன் 3 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு ப்ராங்க் ஃபைட் பண்ணுவாங்க. மாறி மாறி பயங்கரமாக அடிச்சுக்குவாங்க. ஸோ அடித்ததில் வந்துட்டு பிரஜனுக்கு வந்து எங்கள் ரெட் கார்டு கிடச்சிருமோ, அவங்களோட ட்வின்ஸோட லைஃப் பாதிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து ரொம்ப அப்செட் ஆகி அழ ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாரும் அவங்கள வந்து கன்சோல் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ இவங்க 3 பேரும் இந்த ப்ராங்க் ஃபைட் பண்ண டைமில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதி வந்து குளிக்க போயிருப்பாங்க. அவங்க குளிச்சுட்டு வெளியே வந்தோன்னே, ஐயோ நான் இல்லாத நேரமாடா இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட கேட்பாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா அவர் சொல்லுவார். அதுக்கப்புறமா கமருதீன் கிட்ட போயிட்டு பேசுவாங்க. கமருதீன் சொல்லுவார், இல்லை எனக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க போல இருக்கு, என் லைஃப்பில் மட்டும்தான் எல்லா கஷ்டமும் நடக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவார். அதாவது ப்ராங்க் அவருக்கு தெரியும் ப்ராங்க்குன்னு சும்மா சொல்லுவார். அதுக்கப்புறமா இவங்க வந்து பார்வதி வந்து சொல்லுவாங்க, நீயா ஏதாவது உளறிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு. எனக்கு என்னவோ மைண்ட் வாய்ஸில் வந்து அவங்க வந்து ஆஹா கமருதீனுக்கு ரெட் கார்டு கிடச்சிருச்சுன்னா டைட்டில் நமக்கு கிளியர் ஆகிடுமே, ஏன்னா கமருதீனுக்கு நிறையா ஃபேன்ஸ் இருக்குன்னு அவங்க நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. லாஸ்ட் வீக் பயங்கரமாக கிளாப்ஸ் கிடச்சிது. ஸோ கமருதீன் போயிட்டால் நமக்கு கொஞ்சம் ரூட்டு கிளியர் ஆகிடுமே நினச்ச மாதிரி தான் தோணுச்சு. இப்போ எல்லாருமே அந்த ப்ராங்கை வந்து உண்மை நினச்சி அப்படியே வீடே கொஞ்சம் அமைதியாக இருக்குது. பிக் பாஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து பிக் பாஸ் பெட்ரூமில் உட்கார வச்சுருக்காரு. மற்றவங்க எல்லாருமே இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த ஹோட்டல் டாஸ்க்குன்னு. ஸோ அந்த ஹோட்டல் டாஸ்க்குக்கு வீடை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால எல்லாரையும் இங்கே உட்கார வச்சுருக்காரு. இனி இது முடிஞ்ச உடனே அந்த இது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்மளோட தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்க எல்லாரோட என்ட்ரி இருக்கும். ஸோ வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.